ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு முந்தின வீடியோ பார்த்தீங்கன்னா, இனி கோழி வளர்ப்பு சுலபம், யாருனாலும் எளிமையாக வந்து கோழி வளர்க்கலாம் அப்படின்ற கான்செப்டில் வந்து ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ அதோடைய தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா கோழி கொட்டகை அமைப்பது எப்படி அப்படின்ற ஒரு கான்செப்டில் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த வீடியோ பார்க்குறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு இதில் நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியும். இதுதான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோழிகள், ஓகேங்களா. இது இது மட்டும் தான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேய்ச்சல் நிலம், ஓகேவா. நம்ம கோழிகள் மேய்கிறதுக்கு இவ்வளோ தான் இடம். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நான் லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணியிருந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு நபர் வந்து கேட்டிருந்தார், கோழி கொட்டகை அமைக்கிறதுக்கும் கோழிகளுக்கு நோய் வர்றதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அதோடைய விளக்கத்தை தான் வந்து நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கோழி வளர்ப்பு பற்றி எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் சரி இந்த வீடியோக்கள் மூலமாகவே உங்களுக்கு வந்து கிளியர் ஆயிரும், சரிங்களா. அது நோய் மேலாண்மையாக இருக்கட்டும், தீவன மேலாண்மையாக இருக்கட்டும், ஸோ கொட்டகை அமைப்பு, இந்த மாதிரி எல்லா வீடியோக்களுமே வந்து இனிமேல் வந்து அப்லோட் பண்ண போகிறோம், சரிங்களா. ஸோ நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஷெட்டு, கோழி அடையிற கொட்டகை, சரிங்களா. இது பார்த்திங்க அப்படின்னா மேற்கு பக்கம் ஃபுல்லாக ஓப்பனாக இருந்துச்சு. இது இது கிழக்கு பக்கம் செவரு, கிழக்கு பக்கம் வந்து செவரு வந்து வந்துருச்சு. இது வந்து சவுத் சைடு, தெற்கு பக்கம், ஓகேங்களா. இது மேற்கு பக்கம், அது பார்த்திங்கன்னா வடக்கு பக்கம். இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த மேற்கு பக்கம் பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் ஒரு டூ ஓ கிளாக் மேலே வந்து வெயில் ஸ்டார்ட் ஆகிரும். ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு five o'clock five thirty வரைக்கும், அஞ்சரை மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஷெட்டுக்குள்ளே வெயில் இருக்கும், வெக்கையாக இருக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த ரீசன்னால் பார்த்திங்க அப்படின்னா கோழிகளுக்கு நைட் டைமில் பரனில் அடையிற கோழிகளுக்கு கிடையாது, இந்த மாதிரி கொஞ்சம் தாழ்வான இடத்துல அடையிற கோழிகளுக்கு பார்த்திங்கன்னா ஹீட் ஸ்ட்ரோக் வர்றதுக்கான வாய்ப்பு, அம்மை போடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா மேற்கு பக்கத்தில் இருந்து அடிக்கிற வெயில் பார்த்திங்கன்னா ஷெட்டுக்குள்ளே எப்போவுமே இருக்கும். அந்த ரீசன்னால் பார்த்திங்க அப்படின்னா ஷெட்டு வந்து இருக்கிற ஹீட்டெல்லாம் அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். நைட் டயத்தில் அது எல்லாமே வந்து ரிலீஸ் பண்ணும், ஓகேங்களா. ஸோ இது ஃபஸ்ட்டு ரீசன். செகண்ட் ரீசன் பார்த்திங்க அப்படின்னா அந்த நீளமான பகுதி பாருங்கள், மேற்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அகலமான பகுதி, இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் ஆனோம்ல, இதுதான் வந்து அகலமான பகுதி. அந்த வடக்கு பக்கமும் அகலமான பகுதி. ஆக்சுவலி நாங்கள் வந்து இந்த டைரக்ஷன்லேயே போட்டிருக்கக்கூடாது. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு மேற்கு பக்கத்தில் நீளமான பகுதி மேற்கு பக்கத்தில் அமைஞ்சிருச்சு. ஸோ இதனாலையும் பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் தான். ஏன்னா நம்ம அகலமான பகுதி மேற்கு கிழக்கில் அமைச்சிருந்தோம் அப்படின்னா வெயில் உள்ளே வந்து படுறது ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் உள்ள வெயில் வரும். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெயிலுமே பார்த்திங்க அப்படின்னா ஷெட்டுக்குள்ளே இருக்கும். அப்போ என்ன ஆயிரும்னா ஷெட்டு ஓவர் ஹீட் ஆயிரும். நம்ம ஆல்ரெடி வந்து டாப்பில் வந்து ஆஸ்பெட்டாசிட் தான் போட்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது என்ன ஆயிரும் அப்படின்னா கோழிகளுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு இந்த ஷெட்டுக்குள்ளே கோழி முட்டை இட்டுச்சு அப்படின்னா முட்டை வந்து ஒரு கார்னரில் எங்கேயாவது விடும், சரிங்களா? அப்போ என்ன ஆயிரும்னா வெயில் அடிக்கும்போது அந்த முட்டைக்கு அதிக ஹீட் ஆகி அதில் இருக்கிற உயிரணு இறக்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, சரிங்களா? திடீர்னு ஒரு மழை பெய்யுது அப்படின்னா அந்த மழை வந்து ஷெட்டுக்குள்ளே படுறப்போ அந்த ஈரம் பட்ட இடத்துல என்ன ஆயிரும் அப்படின்னா ஹீட் வந்து உடனே ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ ரிலீஸ் ஆகும்போது அந்த இடத்துல ஏதாவது கோழி நின்றுச்சுது அப்படின்னா இமீடியட்டாக வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வரைக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆழ்குளம் அமைக்கிறது, சரிங்களா? இந்த ஆழ்குளம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய மெத்தட் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா சிமெண்ட்டு தளம் போட்டு அதில் வந்து நெல் உமியோ இல்லை தேங்காய் நாரோ இல்லை மரத்தூளோ இதெல்லாம் போட்டு வந்து வளர்ப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பண்ணையில் அமைச்சிருக்கிற மாதிரி மண் தரையாகவே விட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஆழ்குளம் விரித்து, ஐ மீன் மரத்தூள் அல்லது தேங்காய் நார் இந்த மாதிரி ஏதாச்சும் போட்டு வளர்ப்பாங்க, ஓகேவா? ஸோ இதில் வந்து என்னுடைய அனுபவப்படி பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு எதுன்னா மரத்தூளை தான் நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா மரத்தூள் நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது இடுற எச்சம் பார்த்திங்கன்னா உடனே வந்து காஞ்சிரும், சரிங்களா? நம்ம கோழி பண்ணை வச்சுருக்கிறவங்களுடைய ஒரு சவால் வந்து அப்படின்னா அந்த எச்சம் தான், சரிங்களா? ஏன்னா அது வந்து கீழே விழுந்த உடனே ட்ரை ஆகாது, அது கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ட்ரை ஆகும். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதிலேருந்து கிருமிகள் அதிகமாக உருவாகி அதோடைய கால் மூலியமாக வந்து அதோடைய உடம்புக்குள்ளே போய் நிறைய இன்ஃபெக்ஷன் ஆகி கோழிகள் இறக்கும், ஓகேங்களா? அதனால் பார்த்திங்கன்னா ஆழ்குளம் அமைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் மரத்தூள் வந்து பெஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? நான் வந்து நெல் உமி யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று வந்து போட்டிருக்கேன். அது வந்து பார்க்காதவங்க பாருங்கள். நம்மளுடைய கோழி பண்ணையில் இருக்கிற எலியோட தொந்தரவு அது. உமி போடலாம், ஆனால் உமி போட்டிங்கன்னா எலியை வந்து உங்களால் கட்டுப்படுத்த முடியும்னா நீங்கள் வந்து உமி கட்டாயம் போடலாம், சரிங்களா? ஸோ இது வந்து மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த க்ரீன் நெட்டு போட்டிருக்கோம், சரிங்களா? இதுதான் வந்து நாலாவது விஷயம். நான் வந்து இதில் க்ரீன் நெட்டு போட்டதுக்கான ரீசன் உள்ளே வந்து காற்றும் உள்ளே வரணும், அதே நேரத்தில் வெயிலும் அடிக்கக்கூடாது, அதே நேரத்தில் வந்து அதிகமாக குளிரவும் கூடாது அப்படின்ற ரீசனால் வந்து க்ரீன் நெட்டு வந்து போட்டிருக்கேன். ஆக்சுவலி இது வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தார்பாய் வந்து வாங்கி வச்சுக்கலாம். இப்போ அந்த மழை டைம் பனி டயத்தில் வந்து கோழி அடையும் போது நீங்கள் வந்து தார்பாய் வந்து இறக்கி விட்டுக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி பண்ணும்போது கோழிகளுக்கு குளிராது, கோழிகளுக்கு நோய் வந்து மேக்ஸிமம் வரைக்கும் சான்ஸ் வந்து குறையும், சரிங்களா? இது வந்து நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து கோழி கொட்டகை போடும்போது நான் வந்து கொஞ்சம் ஹைடெக்காக பண்ண போகிறேன், அப்படின்னு சொல்லி பெரிய செலவில் வந்து கோழி பண்ணை வந்து அமைப்பாங்க. ஓகேவா? ஸோ அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோழி கொட்டகை வந்து நீங்கள் தளம் போட்டு போடுறீங்கனாலும் ஓகே, இல்லை எம்டி மண்ணு தரையாகவே விட்றீங்கனாலும் ஓகே. ஆனால் நீங்கள் தளமாக போடும்போது வெளியிலேருந்து நீங்கள் என்ட்ரு ஆகக்கூடிய இடம் பாருங்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு அடி உயரமாவது இருக்கணும், இந்த உயரமாவது இருக்கணும் நீங்கள் தளம் போட்டு பண்ணும்போது. சரிங்களா? இது வந்து ரொம்ப முக்கியம். என்ன ரீசன் அப்படின்னா, நீங்கள் தரையோட தரையாக நீங்கள் தளம் போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, திடீர்னு ஒரு மழை பெய்யுது, இல்லை திடீர்னு வந்து ஒரு சம்திங் டெம்பரேச்சர் வந்து சேஞ்ச் ஆகுது, கிளைமேட் சேஞ்ச் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் இமீடியட்டாக அந்த ஹீட் வந்து ஓவராக ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு சொன்ன விஷயந்தான். ஸோ நீங்கள் தளம் போடுறதா இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி ஹைட்டில் வந்து ஏற்றி போடுங்க. ஓகேவா? அதே மாதிரி நம்ம இதில் வந்து மூணு அடி ஹைட்டுக்கு வந்து சுற்றுச்சுவர் வச்சுருக்கோம். ஓகேங்களா? சுற்றி பார்த்தீங்கன்னா மூணு அடி ஹைட்டுக்கு வச்சுருக்கோம். இது வந்து ரெண்டு அடி ஹைட்டுக்கு போடுறது பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? நாங்கள் வந்து மூணு அடி ஹைட்டு போட்டிருக்கோம். இது எதனால் போடுறோம் அப்படின்னா, வெளியிலேருந்து அடிக்கிற காற்று டேரெக்டாக வந்து கோழி மேலே படக்கூடாதுன்றதுக்காக. இப்போ மேக்ஸிமம் வந்து கோழிகள் நைட் அடையும் போது பரண் மேலே அடைஞ்சிரும். ஆனால் பகல் டயத்தில் முட்டையிடுற கோழியோ அல்லது உள்ளே வந்து சும்மா நிற்கிற ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக நிற்கிற கோழிகளோ வந்து உள்ளே நிற்கிதுன்னா அதுகளுக்கு வந்து டேரெக்டாக வந்து காற்று அதோடைய மேலே படக்கூடாது. சரிங்களா? அந்த ரீசன்னால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுற்றி வந்து இந்த மாதிரி அடைக்கிறோம். ஸோ இதுதான் வந்து மெயினான ரீசன். ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம வந்து இந்த மெத்தடில் வந்து கோழிகளுக்கு தண்ணி வைக்கிறோம். பாருங்கள், குட்டி குட்டியாக கப் செட்டப் வச்சு அந்த கப்பில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கோழிகளுக்கு வந்து கோழிகள் குடிக்கக்கூடிய தண்ணி வந்து அதில் ரிலீஸ் ஆகிற மாதிரி வந்து செட்டப் பண்ணி வச்சுருக்கோம். இது என்ன ரீசனெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நிறைய நண்பர்கள் வந்து பண்ணை முறையில் வந்து கோழி வளர்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கோழிகள் வந்து கண்டிப்பாக தண்ணி குடித்தே ஆகணும், கோழிகளுக்கு உள்ளே இற வச்சே ஆகணும் அப்படிங்கிறனால ஷெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த செட்டப்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த தவிர யாரும் பண்ணாதீங்க. இப்போ அதை யோசிச்சு தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த செட்டப்பில் வந்து நம்ம ட்ரிங்கர் வந்து பண்ணணும். ஆக்சுவலி இது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ட்ரே செட்டப்போ இல்லை ட்ரிங்கர் செட்டப்போ வைக்கும்போது அதோடைய எச்சங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரிங்கருக்குள்ளே விழுகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. தீவன தட்டுக்குள்ளே விழுறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. திரும்ப நம்மளுடைய கோழி என்ன பண்ணும் அப்படின்னா அதிலே போய் தண்ணி குடிக்கும், அதிலே போய் தீவனம் எடுக்கும். அப்படிங்கும்போது அது மூலியமாக அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து ஷெட்டுக்குள்ளே வந்து தீவனம் போடுறத குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்டி தட்டு இல்லாமல் எம்டி தரையிலே பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து தீவனம் போடுவாங்க. ஸோ அதையும் வந்து தவிர்த்துக்கோங்க. அப்படி தவிர்க்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா நோய் வர்றதை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். ஸோ நான் இந்த செட்டப்பில் வச்சுருக்கேன் அப்படின்னா இதுக்கு ரீசன் வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து வெளியில் வரும். ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வெளியில் வரும். ஸோ இதோடைய வாட்டருக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக அழுக்கு எதுவும் போகாது. நம்ம ஒரு மூடி வச்சு அதை மூடி தான் வந்து பண்ணியிருக்கோம். பாருங்கள், இதுக்குள்ளே தண்ணி வந்து எப்பவும் க்ளீனாக தான் இருக்கும்.
ஒரு தூசி கூட உள்ளே போயிருக்காது. ஸோ நமக்கு வந்து நம்மளுடைய தண்ணி வந்து எ எப்போவுமே சுத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஷெட்டுக்குள்ளே தண்ணி வைக்கலாம். ஆனால் ஃபீடு வந்து நீங்கள் அப்படி வந்து வைக்க முடியாது. ஃபீடில் வந்து எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அது சீச்சி சாப்பிடும்போது பாதி ஃபீடு வந்து கீழே கொட்டும். அதை வந்து என்ன பண்ணிடும் அப்படின்னா கோழி சாப்பிடும். ஆனால் தண்ணி அப்படி கிடையாது. தண்ணி வந்து சிந்துச்சு அப்படின்னா அப்படியே அது ட்ரை ஆயிரும். ஓகேங்களா? யாருமே வந்து ஷெட்டுக்குள்ளே இறையோ தண்ணியோ வைக்காதீங்க. ஸோ தண்ணி வைக்க போகிறீங்கன்னா அது எப்போவுமே க்ளீனாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆகுற பட்சத்தில் நீங்கள் வைக்கலாம். சரிங்களா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் கேளுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பரண் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயந்தான். இந்த பரண் அப்படிங்கிறது எல்லா பண்ணையிலையுமே மேக்ஸிமம் வந்து இப்போ பரன்லாம் போடுறீங்க. ஸோ இந்த பரண் எதுக்காக போடுறோம் அப்படின்னும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தெரியும். தெரியாதவங்களுக்கும் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பரண் அமைக்கிறதை பற்றியும் வந்து ஒரு வீடியோ போடுறேன். சரிங்களா? ஸோ நீங்கள் கோழி கொட்டகையை வந்து இந்த மாதிரி நீங்கள் அமைச்சிங்க அப்படின்னாலும் கோழிகளுக்கு நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். வாட்ஸ்அப்போ இல்லை கால் பண்ணியோ வந்து நீங்கள் உங்களுடைய டவுட்டை வந்து என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு தகவலோடு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.